உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நோர்வேல இப்போ தற்சமயம் நான் பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரம் வந்து இப்போ காலநிலை பூஜ்ஜியத்துக்குள்ள ஆறு பாகையில் நிற்கிது. நேற்று பதினெட்டு பத்தொம்பது இருபது அப்படி ஏறி இறங்கினது. இன்றைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. வெளியில் மரங்கள் எல்லாம் வெண்பனி பூக்கள் பூத்து குலுங்குது. ஆடை இழந்த மரங்களில் கிளைகளில் வெண்பனி பூக்கள் வந்து பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது. பார்ப்பதற்கே ஒரு ரம்மியமாக இருக்கின்றது. அவ்வளவு நிறைய பனி சினோ கொட்டி கிடக்கு வந்து வெளியில் வந்து. ஸோ பார்க்க அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் நீங்கள் பார்த்துட்டு போகாமல் நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் உங்களுக்கு காலையில் எழும்பி வேலை இருக்கும், வீட்டில் குடும்பம் இருக்கும், ஸோ அதுக்கு பிறகு உங்களோட பொழுதுபோக்குன்னு இருக்கும், அதை விட கன இதுகள் இருக்கும் நித்திர உங்களை நேரத்தை விட. ஸோ இனிமல் எங்கண்ட படைப்புகள், அதாவது ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த தேசங்கள்லேருந்து நிறைய படைப்புகள் வரப்போகுது. அப்போ இதை நீங்கள் வந்து பார்க்குறதுனால தான் பார்த்தா தான் நோர்வேயில் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தலாம்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ எப்படி நான் தொடர்ச்சியாக வந்து வீடியோ வழங்க போகிறேனோ ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி எங்களால் முடியும். எங்களோட படிக்கிற படைப்பு நாங்கள் சப்போர்ட் பண்ணணுமெண்டு ஒவ்வொரு தினமும் முன்னுக்கு வரணும். சரியா? ஓகே. நான் தமிழ் என்ற ஒரு பாடல் ஒன்று வந்திருக்கு. அது எங்களுடைய தம்பி வாகிசன் அவர்களுடைய பாடல், ரப் பாடல் வந்து நான் தமிழ் நான் தமிழ் நான் தமிழ் நான் தமிழ் நான் Vaseeharan தமிழ் Disaanthan அவர்கள் பாடியிருக்கிறார். வந்து நீங்கள் சூப்பர் சிங்கரில் ஃபைனலுக்கு வந்து
அனைவருக்கும் வணக்கம். என் பேரு டிஷாதனா. என்னோட முதல் முதல் திரைப்பட பாடல் பவழக்கிளி நம்ம வீட்டு Pongal அப்படின்ற ஈழத்து திரைப்படத்திற்காக பாடியிருக்கேன்.
அவர் சொல்கிறத கேளுங்க.
இந்த படம் ஈழத்து சிறுவர்களுக்காக பிரத்யேகமா தைப்பொங்கலை முன்னிட்டு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த படத்துல இடம்பெற்றிருக்க என்னோட பாடல் வந்து மறைந்த ஈழத்து சிறுவர் இலக்கிய எழுத்தாளர்கள்ல முன்னோடியான கவிஞர் ஐயா அம்பி அவர்களோட எழுத்துக்களை கொண்டு இந்த பாடல் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பாடல் தைப்பொங்கலை முன்னிட்டு வெளியாக போகுது. எல்லாரும் மறக்காம இந்த படத்தையும் இந்த பாடல்களையும் கேளுங்க. எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பவள பவள கிளியே பவள பவளே பவள, அதாவது ஜனவரி மாதம் வந்து இந்த படம் வெளியாக இருக்குன்னு சொல்லி அந்த தகவல் எனக்கு இன்றைக்கு கிடைச்சது. ஸோ அப்போ அதை அந்த வகையில் இந்த படம் சம்பந்தமான தகவலை முதல்ல வந்து உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியான ஒரு படைப்பு ரீதியான விஷயத்தை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கன் அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று ஒரு இது ஒன்று நடந்திருக்கு. ஒரு பெருங்கோபத்தை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குன்றதை நான் பிறகுதான் அறிஞ்சேன் வந்து. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ கட்சிகள் இருக்குது. பெரிய ரெண்டு கட்சிகள் மாறி மாறி கூட்டாட்சியாக வந்து சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஆட்சி செய்தாலும் தமிழ்நாட்டினுடைய அரசியலும் அல்லது எங்களுடைய ஈழத்தினுடைய எங்களோட வாழ்வியல், எங்களோட எங்கள் சார்ந்த எங்களுடைய மொழி அடையாளம் சார்ந்த விஷயங்களும் எங்களுடைய போராட்டம் சார்ந்த விஷயங்களும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, தமிழ்நாட்டில் உள்ள அரசியலுக்கு எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு செலுத்தும் இது ஒரு வகையில். ஸோ அப்போ அவையில் விரும்பியோ விரும்பாமலோ எங்களை பற்றி கதை கேட்கல, எங்களை வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமாக தான் அதை உணர்வு பூர்வமாயும் அதை தான் பார்த்து வர்றது கூடுதலான கட்சிகள் அந்த மாதிரி. ஆனால் நேற்று நடந்தது வந்து நான் ரெண்டு மூணு தம்பிமார் ஊடகங்களில் இருக்கிறவங்களோட கதைச்சது அப்படி பார்க்கல. எங்களுடைய கரிகாலன் எங்களுடைய சூரியனை பார்த்து ஒருமையில் தகாத வார்த்தையில் பேசியிருக்கு. அந்த விஷயத்தை வந்து நான் மிக மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். மற்றது அந்த சம்பவத்தை எங்களுடைய கரிகாலன் கடந்த காலங்களில் அவர் வந்து முஸ்லீம் மக்களுக்கு எதிராக செய்தார் என்ற ஒரு பிழையான ஒரு விஷயத்தை வந்து அந்த மேடையில் வந்து பகிரங்கமாக அவர் பேசியிருந்தார். ஆக ஆழமாக அவர் என்ன பேசினவர் என்றதை வந்து நான் என்னுடைய வீடியோவில் இணைக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்று சொன்னால் சில விஷயங்கள் இப்படி நடக்கும் வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு கட்சி திறந்திருக்கிறார் விஜய் வந்து, அவர் இப்போ அனுபவம் இல்லை, நடிகராக இருந்துட்டு கட்சி தொடங்கி வாரார். நிறைய பேரை எல்லா கட்சியிலேருந்தும் மக்கள் உள்வாங்கினோம். அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்ன நோக்கூட வந்து ஒரு கட்சிக்குள்ளே விரியணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த கட்சியில் கனகாலம் இல்லை, ரசிகராக இருந்துட்டு வந்தாக்கலானே. இப்போ அந்த கட்சி ஒரு கனகாலமாக அஞ்சாறு வருஷமாக இருந்தால் பல அனுபவங்கள், மக்களுக்கான பல விஷயங்களை செய்திருப்பாங்களா, இப்போ அனுபவம் இருக்கும். அது இல்லாமல் இப்போ அவர் அந்த கட்சியில் இணைந்து அந்த மேடையில் எங்களுடைய கரிகாலனை பற்றி அவர் வந்து உரிமையில் பேசி மிக ஒரு கேவலமான முறையில் பேசினது வந்து வன்மையாக நோர்வேலேருந்து தமிழ் உணர்வாளனாகிய நான் Vaseeharan நோர்வேலேருந்து வன்மையாக கண்டிக்கிறேன். அப்போ இந்த விஷயத்தை உடனே வந்து நான் ஓகே இதை முகநூல் எழுதி இதை நாங்கள் அதை பொது வழிக்கு கொன்றாமல் நான் சம்மந்தப்பட்ட டிவிகே தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிற என்னுடைய நண்பர் ஒரு ஆள், என்னுடைய நல்ல பழக்கம். ஸோ அவர் நீண்ட காலமாக அவர் இப்போ தான் கட்சி அந்த கட்சியில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் முக்கிய பொறுப்பில். அப்போ நான் அவரோட அந்த விஷயத்தை வந்து இரவிரவு அந்த தகவலை போட்டு தண்டி கேட்க அப்போ அதோட வந்து முகநூலில் வந்து தம்பி ஒருவர் வந்து ஒரு ஊடகவியலாளர் வந்து மிக அருமையாக வந்து இந்த விஷயத்தை எப்படி நாங்கள் கையாளணுன்ற விஷயத்தை வந்து எழுதியிருந்தார். அப்போ அவருடைய இதயம் வந்து நான் பார்த்து அவர் நல் மிக தெளிவாக நீங்கள் இருக்கிறீங்க அந்த விஷயம் வந்து ஏன்னா இந்த இதுக்கான இந்த துன்பியல் சம்பவமாக நடந்தது அதுக்கும் எங்களுடைய கரிகாலனுக்கும் தொடர்பில்லைன்றதை தாவைக்காவில் பேசின அவருடைய நோக்கம் வந்து சீமானாவை தாக்கி பேசணுன்றதுக்காக இவர் வந்து எங்களுடைய கரிகாலனை இழுத்து அதில் பேசியிருக்கிறார். ஸோ இப்போ நான் நினைக்கிறேன் நேற்றையிலிருந்து, அதாவது இந்த Pongal காலத்திலிருந்து எதிர்வரும் ஏப்ரல் மட்டும் இப்படி பல வகையான ஒவ்வொரு சம்பவங்கள் வரும். அப்போ நாங்கள் எங்கள்ட சில விஷயங்கள் முக்கியமாக நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு பிறகு செய்ய வேண்டிய பல விடயங்களை வந்து நாங்கள் நகர்த்த வேண்டிய ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் சொன்ன விடயங்களை வந்து தொடர்ச்சியாக செய்கிறோமா அண்டா புதிய விஷயங்களை எப்படி நாங்கள் அணுகலாம் இந்த சம் சர்வதேச சமூகத்தை என்று சொல்லி ஒவ்வொரு இப்படி பொங்குற ஆட்கள் எல்லாருமே வந்து செய்கிறோமான்னு சொல்லி சொன்னால் அங்கங்கே சில விஷயங்கள் செய்யப்படுது. ஆனால் அந்த வேகமும் வீச்சும் வந்து இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலை. அந்த தகவலை வந்து அவருக்கு அறிவித்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த டிவிகேயில் இருக்கிற சம்மந்தப்பட்டவர் வந்து அதுக்கான அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள செயலாளர் மூலம் அந்த அந்த இடத்திலே நான் அறிஞ்ச வகையில் வந்து அந்த மேடையிலிருந்து அவருக்கு அது வன்மா கண்டனம் தெரிவிக்கப்பட்டு அதுக்கு பிறகு பேசினார்கள். அவரை வந்து அந்த அவர் வகிக்கிற பொறுப்பிலிருந்து அவரை ஒதுக்கி வைக்கப்பட்டதாகவும் இது பின்னர் வந்து டிவிகேனுடைய தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் வந்து இப்போ அவர் ஏற்கனவே அவருக்கு ஒரு ஒன்று jananayagan படம் பெறையில் மற்றது சிபிஐயில் வந்து விசாரணை நடக்குது. அப்போ அது முடிஞ்சதில் பிறகு வந்து அவரோட கூடி முடிவெடுத்த பிறகு நாங்கள் மேற்கொண்டு பதில் சொல்லுவோம்னு சொல்லி நான் பிறகு நான் அறிஞ்ச நான் வந்து அந்த அப்படி ஒருமையில் எங்கள்ட கரிகாலனில் பேசினவர் வந்து மன்னிப்பு கேட்டதாகவும் அறிஞ்சினான். ஸோ அப்போ அந்த விஷயம், அப்போ இந்த விஷயத்தை இப்போ ஒவ்வொரு தரம் வந்து பலதரப்பட்ட விஷயங்களை வந்து நாங்கள் இப்போ கதைக்கலாம். ஆனால் இப்போ அவர் பேசின அந்த வீடியோவே மேலே போட்டு ரீல்ஸில் பயன்படுத்துகிறதா இருக்கலாம், முகநூலில் பயன்படுத்துகிறதா இருக்கலாம். ஒரு கால் பேசிட்டா தெரிஞ்சிட்டுது உங்களுக்கு அந்த விஷயத்தை நீங்கள் போட்டு அதை பொது வழியில் நாங்கள் இன்னும் நாங்கள் அதை பரப்ப வேண்டிய விஷயமான விடயம் இல்லை. ஏன்னா அவர் எப்படி பேசியிருப்பாருன்னு தெரியும் தான். அந்த நபர் வந்து அந்த நபருடைய அந்த விஷயங்களை வந்து உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லியும் சம்பந்தப்பட்ட டிவிகேயில் உள்ள பொறுப்பாளருக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை சொல்லியிருந்தேன். இப்போ jananayagan வெளிவராது, அதே மாதிரி பராசக்தியும் வெளிவராதுன்னு நான் ஒன்பதாம் தேதி போட்டிருந்தேன். ஆனால் பத்தாம் தேதி கன பிரச்சனைகளுக்கு பிறகு பராசக்தி படத்தை அவர் வெளியில் விட்டுட்டோம். சரி வந்தோடனே இப்போ எனக்கு அந்த பராசக்தி படம் இப்போ என்னத்துக்கு அதில் அதுலேயும் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கட் கொடுத்தது மியூட் பண்ணதுன்னு சொல்லி அங்கே தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி போட்டு சரி அந்த படத்தை கட்டாயம் பார்க்கணும்னு சொல்லி நான் பத்தாம் தேதி போய் கொலசியம் திரையரங்கில் அந்த படம் போனது. அந்த படத்தை போய் பார்த்தேன். தமிழகத்தில் வந்து முதல் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பதுலேருந்து அறுபத்தி நாலு அந்த முதல் கட்டமாக வந்து நடந்த போர் வந்து மொழிக்கான மாணவர்கள் நடத்தின போராட்டம் வந்து அதுக்கு பிறகு ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நடந்த விஷயத்தை வச்சு அந்த உண்மை கதை என்ற அடிப்படையில் அப்போ அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கைக்குள்ள ஆட்சியில் இருக்கைக்கு நடந்த விஷயம் என்ற மாதிரி தான் அதை சொல்லப்பட்டது. அப்போ அந்த படம் சார்ந்த விஷயத்தை தான் அன்றைக்கு கதைக்கப்பட்டது. அதில் ஒரு நானூறு என்று பேர் வைக்கப்பட்டு பிறகு அது மாற்றப்பட்டது. இப்போ அதுக்காக தான் அந்த படத்தில் அடிக்கடி புறநானூற்று பட படை என்று சொல்லி எல்லாம் பெரியது வந்து. ஸோ அது என்னத்துக்காக சுதா வந்து மாற்றி இயக்குனர் சுதா அவர்கள் மாற்றினார்னு தெரியலை. கொடுத்த விஷயத்தை வந்து சிவகார்த்திகேயனும் சரி, அதர்வா வந்து அதர்வா வந்து சிவகங்கை ராஜேந்திரன் அந்த அந்த கரெக்டெல்லாம் நடிச்சிருந்தவர் என்று சொல்லி நான் பிறகு வாசிக்க கிடைச்சது எனக்கு. இப்போ இந்த வரலாறுகள் வந்து நாங்கள் உண்மையாக பின்னுக்கு போய் கேள்விப்பட்டிருக்க முடிய இவ்வளோ ஆழமாக தெரியாது. ஆனால் இந்த படத்தை பார்க்கல அந்த படத்தினுடைய இது வந்து இப்போ கொலுசன் திரைன்றது ஒரு பெரிய திரையில் வந்து போயிருந்து பார்க்கல அந்த படத்தினுடைய ஆர்ட் ஒர்க்காக இருக்கலாம். கமரா வந்து ரவி கே சந்திரன் சேர்ந்தவர், அந்த ஆர்ட் ஒர்க் சேர்ந்தவர், அருமையாக சேர்ந்தவர். அப்போ அதெல்லாம் வந்து ஒரு நீங்கள் அந்த பெருந்திரையிலேருந்து பார்க்க அந்த காலகட்டத்துக்கு உங்களை கொண்டு போன மாதிரி. அப்போ உண்மையாக எப்படி மாணவர்கள் வந்து எங்கெண்ட தேசத்தில் எப்படி ஒரு மாணவர்கள் வந்து முதல் போராட்டத்தை வந்து ஆரம்பித்து பிறகு அதுக்கு பிறகு வந்து எங்கள் தொடர்ச்சியாக வந்து விடுதலை போராட்டம் முப்பத்தஞ்சு வருஷங்களாக நடைபெற்றதோ அதே மாதிரி எங்களோட மொழிக்காக வந்து உயிரை கொடுத்து கணவர் வந்து இறந்திருக்கிறாங்கன்ற மொழி என்று சொல்லி இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு எதிர்ப்பாக வந்து இப்போ இந்தி திணிப்புன்னு சொல்லி படங்களில் வந்து பிறகு மாற்றப்பட்டது. வசனங்கள் கூட தீ பெறவட்டும் என்றது நீதி பெறவட்டும் என்று மாற்றப்பட்டது. இப்படி பல விடயங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. ஆனால் இப்போ அங்கே தமிழ்நாட்டில் கொடுத்த மாதிரியான கட் வந்து இங்கே இல்லை. கூடுதலாக நாங்கள் இங்கே வெளிநாடுகளில் வந்த இது வந்து எந்தவித கட்டு இல்லாமலே படம் பார்க்கக்கூடிய இருந்தது, உள்ள பார்க்கக்கூடிய இருந்தது. எனக்கு பிடிச்சது கூடுதலாக அந்த நான் மொழிக்காக வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ பேர் அந்த காலகட்டத்தில் இப்போ கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து முன்னுக்கே வந்து இவ்வளோ மாணவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறாங்கன்றது வந்து அப்போ அந்த தமிழ் உணர்வுன்றது வந்து இப்போ எங்கள்கிட்ட தமிழ் ஏன்னா தமிழ் ஈழமாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி அந்த உணர்வோடே எங்களோட தமிழர்கள் இருக்கினம். அந்த மொழிக்காக இவ்வளவு இத்தனை ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த எங்களுடைய மொழிக்கு வந்து உயிர் கொடுத்து உயிரை கொடுத்தெல்லாம் வந்து அவங்க போராடி இருக்கிறாங்கன்ற அந்த விஷயம் வந்து மிக அழுத்தமாயும் திருத்தமாயும் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கு வந்து. அப்போ மொழி சிதைஞ்சா என்ன நடக்கும், மொழியில் என்ன எங்கள்ட அடையாளம் இல்லாமல் போகும், எங்கள்ட மக்கள்கிட்ட நிலை எப்படி இருக்குமன்றதை இன்றைக்கு எங்களுடைய நாட்டுக்கான நிலத்துக்கான மொழிக்கான அடையாளத்துக்கான போராட்டம் வந்து தொடர்றதுக்கும் இப்போ அங்கே தமிழ்நாட்டிலேயும் அது நடந்திருக்கு. இப்போ கடந்த காலங்களில் இல்லாட்டாலும் இன்றைக்கும் வந்து திருப்பி அதே ஹிந்தி திணிப்பும் ஹிந்தி கட்டாயம் படிக்கணும், நீட் எக்ஸாம் எடுக்கணும் அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்க்கல சுதா கொங் கொங்கரா வந்து இந்த படத்தை வந்து இப்போ காதல் காட்சியெல்லாம் நிறைய இருக்கும். யார் முன்னுக்கு ஒரு ஒரு மத்தியாலம் சிவாத்தியன் ஹிந்தி கற்கணும்னு சொல்லுவார். ஆனால் கடைசியில் வந்து அந்த ஸ்ரீலங்கா அந்த அவட்ட வந்து தெலுங்கு தான் கற்றுக்கொள்கிற மாதிரி. ஆனால் தெலுங்கு வசன உரையாடல்கள் வந்து கூட அடிக்கடி வருது. ஏனென்றால் இப்போ தனியாக அந்த மொழி போராட்டத்தில் வந்து தமிழ் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இப்போ தெலுங்கு, வங்காளதேசம், மற்றது மலையாளம், இப்படி இப்போ ஹிந்தி தவிர்ந்த ஏனைய மாநிலங்களில் மொழி போராட்டத்துக்காக மாணவர்கள் வந்து கையெழுத்து போராட்டம் எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். அப்போ அந்த மூட்டை மூட்டை அந்த நேரம் இப்போ மாதிரி வாட்ஸ்அப்போ எஸ்எம்எஸ்லையோ இல்லை சமூக ஊடகங்களில் வந்து இல்லாமல் வேறு ஒரு வடிவத்தில் வந்து கடதாசியில் வந்து கைப்பட எழுதி அந்த கையெழுத்து போராட்டம் நடத்தி அந்த அந்த போராட்டத்தில் வந்து இந்திரா காந்தி அவர்கள் இருக்கையில் அவள் வந்து மக்களுடைய அந்த ஆதரவை காட்டினா உங்களுக்கான இதை வந்து தான் ஏற்றுக்கொள்கிறன்ற மாதிரி. இதில் எனக்கு பிடிச்சது வந்து வசனம் வந்து நல்லா இருந்தது. அந்த மாதிரி வசனம் உரையாடல் எழுதினது வந்து சிறப்பாக இருந்த நல்ல நல்ல வசனங்கள் இருக்கும். கட்டாயம் இது வந்து இப்போ புலம்பெயர் சூழலில் வாழ்கிற நாங்கள் படங்களில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நிலையிலிருந்து இப்போ மொழி சம்பந்தமாக நிறைய ஆழமை உள்ளுக்கு போனவர்களாக இருக்கலாம், அல்லது ஒவ்வொரு வயதினர் இதை பார்க்குற திமுக சார்பான ஆதரவு உள்ள எங்களுடைய புலம்பெயர் தேசங்களில் உள்ள ஆட்களாக இருக்கலாம், அல்லது ஈழத்தில் இருக்கலாம். ஒவ்வொருகளில் பார்க்குற பார்வை வேறு. ஆனால் ஒரு திரைப்படமாக இந்த படத்தில் ஒரு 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 மனத்தியாலம் தான் அந்த இவ எடுத்துக்கொண்ட கதைக்காக, மற்றது வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் என்று சொல்லி க படங்கள் வர்த்தக ரீதியாக படத்தை ஓட வைக்கிறதுக்கான பல விடயங்களை சரிக்கணும். சண்டை பயிற்சியிலிருந்து நான் சொன்ன மாதிரி ஒளிப்பதிவு, அந்த கலர் கிரேடிங், மற்ற அந்த ஆர்ட் ஒர்க் இருக்குதான் அந்த காலத்துக்கு கொண்டு போகிற மாதிரியான வேலை எல்லாரும் அந்த படம் வந்து சிறப்பாக செய்திருக்கு. மிகவும் அந்த அந்த அறிஞ அறிஞர் அண்ணா என்ற பாத்திரத்தில் ஷேர்டன் அவர்கள் வந்து மிக சிறப்பாக வந்து நடிச்சிருந்தார். அதோட குரு சோமசுந்தரம் வந்து கலைஞர்களுடைய பாத்திரத்தில் வந்து அவர் நடித்தார். அது முக்கியமாக எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த அவர் அங்கே அந்த டைமில் அவரும் இருந்தவர். அப்போ அவருடைய விஷயங்கள் எல்லாம் அதில் உள்ளடக்கப்படையில்லை. அப்போ வேண்டுமென்றே சில திட்டமிட்டு திணிக்கப்பட்ட விஷயங்கள் மாதிரியும் இருக்குது. ஆனால் இப்போ முழுமையாக ஒரு அந்த வரலாற்று ரீதியான உண்மைக்கு நெருக்கமாக இல்லாட்டாலும் புனையப்பட்ட என புனையப்பட்ட இதுதானே வந்து படம், ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் இல்லை. அந்த வகையில் பார்க்கல அந்த மொழி உணர்வை இந்த காலத்து பிள்ளைகளுக்கு இளைஞர்களுக்கு உணர்த்த என்ற அந்த வகையில் வந்து அந்த படம் பார்க்கலாம். புதுமையாக வந்து எங்களுக்கான எங்களுடைய அந்த விடுதலைக்கான இறுதி இலக்குக்கான விஷயங்களில் வந்து மும்முரமாக இல்லாமல் இப்போ நாங்கள் வேறு மாதிரியான ஒரு ஓட்டத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் இதே மாதிரி எந்த கட்சியிலையும் வந்து எங்களுக்கு எதிராகயோ எங்களுக்கு எதிரான இதுகள் நடக்கல நாங்கள் அவசரப்பட்டு இதண்டாமல் மிக பொறுமையாக சில விஷயங்களை வந்து கையாள வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா அன்றைக்கு எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அவையால் ஈழத்தமிழர்களை பொறுத்த பொறுத்த மட்டும் என்ன நிலப்பாட்டு எடுக்கணும் ஒரு தரம்ன்றதை பொறுத்து தான் நாங்கள் அவர்கள் பற்றிய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைக்கணும்.
கதிரவனை பார்த்து நன்றி சொல்வோம், மகிழ்ந்து பொங்கல் கொண்டாடுவோம். ஆ, உழவனுக்கு ஒன்று கூடி நன்றி சொல்லி ஒற்றுமையாய் நாங்கள் கொண்டாடுவோம். வானம் பொழிகின்றது, மண்ணும் நனைகின்றது, பூமியும் செழிக்கின்றது, மனசும் நிறைகின்றது.